வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக பாண்டிச்சேரி செல்கின்ற ஈசிஆர் சாலை தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா காத்தாங்கடை. இங்கிருந்து மூன்றிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் நாம் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தார் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த இடம்தான் ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக புஞ்சை இடம்தான். பாருங்கள், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கிறது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான இடம்தான் இந்த இடம். இங்கிருந்து புதுப்பட்டினம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, பவுஞ்சூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வகையில்தான் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்துல நம்ம ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி தான். அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான பகுதியில் இருக்கிறது. பாருங்கள், நல்ல இடங்க. ஒரு ஸ்கொயராக ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. வாங்கி வீடு கட்டுன்ற விருப்பப்படுறவங்க இந்த இடத்த நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஃபார்ம்லேண்ட் அமைக்கின்ற விருப்பப்படுறவங்க இந்த இடத்த வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா இருபது சென்டு. ஒரு சென்டினுடைய விலை ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா இருபத்தாறு லட்சம்தான். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.